TNPSCக்கு சொல்லும் பொருளும் பார்க்கலாம். பொருந்தாத இணையை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கா சொல்லும் பொருளும் கொடுத்துட்டாங்க. இதில் பொருந்தாதது எதுன்னு பார்க்கணும். கா சோலை, க சாலை, மா விலங்கு, மீ உயர்ச்சி. ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பி சொல்லியிருக்காங்க. க சாலை அப்படின்றது தான் பொருந்தாதது. மற்ற எல்லாமே கரெக்ட், மற்ற மூணு கரெக்டான ஆன்சர். கானா சோலை, மா விலங்கு, மீ உயர்ச்சி. க சாலைன்றது பொருந்தாத இணை. அடுத்து பொறுத்துக சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும் கொடுத்தாச்சு. அம்பி, அல், தலைமுடி, துடி, குஞ்சி, பறை, இருள், படகு. கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 4 3 1 2. அதாவது அம்பி படகு, அல் இருள், தலைமுடி குஞ்சி, துடி பறை. ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்டு. அடுத்து பொருளறிந்து பொறுத்துக. சொல் பொருள். கலாபம், விவேகன், வாவி, அஞ்சுகம். இங்கே பொருள் என்ன சொல்லியிருக்காங்க? கிளி, பொய்கை, ஞானி, தோகை. கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர் சொல்லியிருக்காங்க. ஏ என்ன வந்திருக்கு? 4 3 2 1 ரிவர்ஸில் வந்திருக்கு. 4 3 2 1. கலாபம் அப்படின்னா தோகை, விவேகன் ஞானி, வாவி பொய்கை, அஞ்சுகம் கிளி. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து பொறுத்துக. பொறுத்துக என்னென்ன கொடுத்துருக்காங்க? சொல் வந்து விசும்பு, மறுப்பு, கனல், களிறு. இந்த பக்கம் தந்தம், வானம், யானை, நெருப்பு. கரெக்டான ஆன்சர்ஸ் பார்த்தோன்னா 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரி. அதாவது 2 1 4 3 தான் கரெக்டான ஆன்சர். 2 1 4 3 என்னது? விசும்பு, வானம், மறுப்பு, தந்தம், கனல், கனல்னா நெருப்பு, களிறு யானை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின். பட்டியல் 1இல் உள்ள சொல்லை பட்டியல் 2உடன் பொருத்தி, பட்டியல் 2வில் உள்ள பொருளுடன் பொருத்தி சரியான விடை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. அதே தான் பொருள், சொல்லும் பொருளும் பொறுத்துக மாதிரி. ஆகாறு, போகாறு, தகர், வதுவை. செலவழியும் வழி திருமணம், பொருள் வரும் வழி ஆட்டுக்கிடாய். ஸோ கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரி.
ஆகாறு பொருள் வரும் வழி, போகாறு செலவழியும் வழி, தகர் ஆட்டுக்கிடாய், வதுவை திருமணம். ஸோ ஆன்சர் ஏ தான் சரி. அடுத்து சொல்லை பொருளோடு பொறுத்துக. வனப்பு அடவி வீசு மதுரம். வலிமை அழகு இனிமை காடு. ஸோ இதில் வந்து கரெக்டாக பொருந்தி இருக்கிறது என்னென்னா வனப்பு வலிமை, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏ தான் சரி. அடுத்து பொருளிலிருந்து பொறுத்துக. நயனம், இந்து, முறுவல், அல். இந்த பக்கம் இருள், புன்னகை, கண்கள், நிலவு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான் கொடுத்துருக்காங்க. நயனம் கண்கள், இந்து நிலவு, முறுவல் புன்னகை, அல் இருள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பாருங்கள். சொல்லும் பொருளும் வித்தியாசமான வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைனாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷன்ஸ் பார்க்கலாம். நன்றி.